வீதிகளிலும் சந்துகளிலும், ஏன் உங்கள் வீடுகளிலும் கூட இன்று செல்போன் மூலமாகவும் டிவி மூலமாகவும் வீட்டிற்குள் வந்தும் கூட கர்த்தருடைய பிள்ளைகள் உங்களுக்கு ஊழியம் செய்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தைகளை போதிக்கிறார்கள். அதுவே ஞானம். கர்த்தருடைய வார்த்தை தான் ஞானம். அதில் தான் ஞானம் இருக்கிறது. அப்படி சொல்லப்படும் அந்த ஞானத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
நீதிமொழிகள் ஒன்று எட்டாம் வசனம் முதல் இருபத்தி நான்காம் வசனம் வரை. என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. கர்த்தர் நம்மிடம் சொல்லுகிற வார்த்தையா இருக்கிறது, உன் தகப்பன் புத்தியை கேள். பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய வார்த்தையை கேட்டு நடக்க வேண்டும் என்று ஒரு பொருள். நம்மை பெற்றெடுத்த தகப்பன், நம்மை பெற்ற தகப்பன் அப்பாவை அவர் சொல்லும் காரியங்களை கேட்டு நடக்க வேண்டும். தகப்பன் புத்தியை கேள். அவர்கள் புத்தி சொல்லும் பொழுது, நம் தகப்பன் நமக்கு புத்தி சொல்லும் பொழுது அதை கேட்டு நடக்க வேண்டும். மீறி கொண்டு நான் கேட்க மாட்டேன் என்று தெரியக்கூடாது. இது கர்த்தருக்கு பிரியமான செயலாயிருக்கிறது. எந்த தகப்பனும் தன் பிள்ளைக்கு தீமையை சொல்ல மாட்டார்கள். எவ்வளவு தீயவர்களாய் இருந்தாலும் கூட, துன்மார்க்கர் கூட தன் பிள்ளைகளுக்கு சொல்லும் பொழுது நன்மையே சொல்வார்கள். இது ஆச்சரியமாய் இருக்கும். ஒரு மிகப்பெரிய திருடன் கூட தன் மகனை போதிக்கும் பொழுது, திருடக்கூடாது மகனே, அது பாவம் என்று சொல்லுவான். இது ஆச்சரியம்தான். தான் திருடனாய் இருந்தாலும் தன் மகன் நல்லவனாய் இருக்க வேண்டும் என்று பெற்ற தகப்பனின் மனம் நினைக்கும். அதனால் நல்ல தகப்பன், எல்லா தகப்பனும் தன் பிள்ளைக்கு நன்மையே செய்வார்கள். அதனால் பெற்றோர்களின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும். தகப்பன் புத்தி சொல்லும் பொழுது அதை மரியாதையுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பத்து கட்டளைகளில் ஒன்றாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று. தாய் தகப்பனை மதித்து நடக்கிறவர்கள் தகப்பன் புத்தியை கேட்டு தாயின் போதகத்தை கேட்டு நடப்பார்கள். பெற்றோர்கள் சொல்லும் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அதை மதித்து நடந்து கொள்ள வேண்டும். பெரியோர்கள் சொல்லும் வார்த்தை, நம் பெற்றோர்கள் சொல்லுகிற வார்த்தையை பெற்றோர்கள் மேல் மரியாதை இருந்தால்தான் பெற்றோர்கள் சொல்லும் வார்த்தையை நமக்கு கேட்க தோன்றும். பெற்றோர்களை அவமரியாதை பண்ணுவது, அவர்களை மதிக்காமல் பேசுவது, நடந்து கொள்வது தவறு. நம் மனதில் அவமரியாதை பெற்றோர்கள் மேல் இருக்கக்கூடாது. அது மகா பாவமாய் இருக்கிறது. எந்த பெற்றோர்களும் தன் பிள்ளைகளுக்கு நன்மையே செய்கிறவர்களாய் இருப்பதினால்தான் கர்த்தர் இந்த வார்த்தையை நமக்கு சொல்லி இருக்கிறார். பெற்றோர்களின் புத்தியை கேட்டு அவர்கள் போதகத்தை தள்ளாமல் கேட்டு நடந்து கொள்ள வேண்டும். அப்படி பெற்றோர்களின் புத்திமதிகள் நமக்கு என்னவா இருக்கும் என்றால், நம் கழுத்தில் அணிகிற ஒரு சங்கிலி போல இருக்குமா? ஒரு தங்க சங்கிலி நம் கழுத்தில் அணியும் பொழுது அது அழகாக இருக்கும். நம் தலையில் கிரீடம் சூடப்பட்டால் கிரீடம் சூட்டப்பட்டால் அது அழகாக இருக்கும். இந்த உலக அழகி பட்டம் வைக்கும் பொழுதெல்லாம் கிரீடத்தை பெண்கள் மேல் வைப்பார்கள். அந்த அழகி பட்டம் பெற்ற பெண் மேல வைப்பார்கள். பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருக்கும். அவர்கள் கழுத்தில் ஒரு தங்க சங்கிலி போட்டால் அது அழகாக இருக்கும். அது போல பெற்றோர்களின் புத்திமதி நமக்கு அழகை தரும். அப்படி என்றால் மரியாதையை, கௌரவத்தை கொடுக்கும். பலர் பாராட்டும்படி நம் வாழ்க்கை இருக்கும். பெற்றோர்களின் புத்திமதிகளை கேட்டு நடந்தால் மற்றவர்கள் நம்மை பாராட்டும்படி நாம் வாழ்வோம். பெற்றவர்களின் வார்த்தைக்கு செவி கொடுத்து, பெற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்கள் புத்திமதிகளை கேட்டு நடப்பவர்களை பலரும் பாராட்டுவார்கள். அவர்கள் நல்லவர்களாக நீதியின் பாதையில் நடப்பார்கள் அந்த பிள்ளைகள் என்று பொருள். என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் சம்மதியாதே. பாவிகள் என்ன செய்வார்கள்? அடுத்தவர்கள், பாவம் செய்கிறவர்கள், தங்கள் வாழ்க்கையை தாங்கள் ஒழுங்காக வாழாதவர்கள் என்ன செய்வார்கள்? நமக்கு நயம் காட்டுவார்கள். அப்படி என்றால், நயம் காட்டுவது என்றால் ஒரு தவறான காரியத்தை சரி என்று சொல்வார்கள், அது இன்பமானது என்று சொல்வார்கள். உதாரணத்திற்கு ஒரு சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருக்கிற ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அவன் தன் நண்பனுக்கு என்ன சொல்லுவான்? இதை குடித்து பார், இந்த சிகரெட்டை எடுத்து கொண்டு பார், இந்த சாராயத்தை குடித்து பார், அது எவ்வளவு இன்பமாய் இருக்கும் தெரியுமா, இது மிகவும் நல்ல, இதெல்லாம் குடிக்காவிட்டால் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது இன்பம் என்று இப்படியாக நயந்து பேசுவது, அந்த இச்சையை தூண்டும்படி பேசுவது, அந்த பொருளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அந்த கெட்ட பழக்கத்திற்கு நாம் அடிமையாக வேண்டும் என்று நம் மனதில் தோன்றும்படியாக அவர்கள் பேசுவார்கள். அதற்கு பெயர் தான் நயங்காட்டி பேசுவது. ஒருவன் பாவி என்றால் அவன் வார்த்தையை நீ நம்பாதே. பாவம் செய்கிறவனின் வார்த்தை பரிசுத்தமாய் இருக்காது. இதுவே கர்த்தர் நமக்கு கொடுக்கிறது. இதை சங்கீதம் முதலாம் அதிகாரத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறதே. துன்மார்க்கருடைய ஆலோசனையை கேட்காதே என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்னால் ஒரு ஒரு மனிதன் தான் பாவம் செய்யும் போது நான் மட்டும் பாவியாய் இருப்பானேன், மற்றவர்களும் பாவம் செய்தால் எல்லாம் சரிதான் என்று ஆகிவிடும் என்று நினைப்பு அவனுக்கு வரும். தான் குற்றத்தை மறக்க மற்றவர்களையும் குற்றவாளியாக்க நினைப்பான். அதனால்தான் பாவிகளுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க கூடாது. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒழுக்கம் இல்லாதவர்களாய் இருக்கும் பொழுது அவர்களோடு நாம் சேரக்கூடாது. அவர்கள் வார்த்தைகளை கேட்கவோ நம்பவோ கூடாது.
பாவிகள் நயம் காட்டி என்ன செய்வார்கள்? அவர்களுடைய நோக்கம் என்ன? அந்த பாவிகள் என்ன சொல்வார்கள் என்றால், எங்களோட வா என்று கூப்பிடுவார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதே போல நாம் செய்யும்படியாக நம்மை அழைப்பார்கள். அழைத்து, நீயும் எங்களோட வா, நாம் எல்லாரும் போய் குற்றமற்றவர்களை ரத்தம் சிந்தும்படி பிடிப்போம், குற்றமற்றவர்களை பிடிப்போம். எந்த குற்றமும் இல்லாதவர்கள், பரிசுத்தமாய் இருக்கிறவர்கள், அவர்களை ரத்தம் சிந்தும்படி பிடிப்போம். அவர்களை நாம் கொன்று போடுவதற்கு அவர்களை கொன்று போடுவோம். அவர்கள் ஒரு தவறும் செய்வதில்லை, அவர்களை விட்டு வைக்க கூடாது. நம்மை போல அவர்கள் இல்லை, அதனால் நாம் அவர்களை கொன்று போடுவோம். அவர்கள் குற்றமற்றவர்கள், அவர்களை கொன்று போட்டு நாம் காரணமே இல்லாமல் பிடிப்போம். அதாவது வீண் பழியை அவர்கள் மேல் சுமத்தி நாம் அவர்களை பிடித்து விடுவோம், அவர்களை கொடுமைப்படுத்துவோம். துன்மார்க்கர் கர்த்தருடைய பிள்ளைகள், குற்றமற்ற பரிசுத்தமாய் வாழ்கிற ஒரு தவறும் செய்யாதவர்கள், பாவம் செய்யாத மனிதர்களை காரணமே இல்லாமல் அவர்களை பிடித்து நாம் அவர்களை அடிமைப்படுத்திக் கொள்வோம். நம் பேச்சு கேட்கும்படி அவர்களை செய்வோம். அவர்களை துன்பப்படுத்தி நாம் வேடிக்கை பார்ப்போம். அவர்கள் அழுவதையும் அவர்கள் துன்பப்படுவதையும் நாம் பார்த்து சந்தோஷப்படுவோம் என்று அவர்கள் நம்மை கூப்பிடுவார்கள். அவர்களே பாவிகள். அவர்கள் பாவம் செய்வார்கள், ஒரு குற்றமும் செய்யாதவர்களுக்கு தீமை செய்வார்கள், நம்மையும் செய்ய தூண்டுவார்கள். இப்படிப்பட்டவர்கள் பேச்சை கேட்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்கள் அந்த பாவிகள் என்ன சொல்வார்கள் என்றால், பாதாளம் மனித ஆவிகளை விழுங்குவது போல நாம் அவர்களை விழுங்கி விடுவோம், அவர்களை முடித்து விடுவோம், அவர்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணி விடுவோம், நீ வா நாமும் சேர்ந்து செய்வோம் என்று கூப்பிடுவார்கள். குழியில் விழுந்தவர்கள் எப்படி விழுங்கப்படுகிறார்களோ அது போல அவர்களை கொன்று போடுவோம். அதாவது இறந்தவர்களை புதைப்பது போல அவர்களை புதைத்து விடுவோம், வா நாம் சேர்ந்து செய்வோம். அவன் ஒரு குற்றமும் செய்யவில்லை, ஆனால் அவனை விட்டு வைக்க கூடாது, நம் கண்முன் அவன் இருக்கக்கூடாது, நம்மை போல இல்லாதவன், நம்மை போல பாவம் செய்யாதவன் நமக்குள் இருக்கக்கூடாது, அவனை கொன்று விடுவோம் வா என்று நம்மை அழைப்பார்கள். அவர்கள் பின்னே செல்லக்கூடாது. அப்படிப்பட்ட பாவிகள் நம்மை எப்படி எல்லாம் நயம் காட்டுவார்கள். ஒருவன் பாவியாய் இருந்தால் மற்றவர்களை நம்மையும் பாவியாக்க முயற்சி செய்வான். அவன் என்ன சொல்லுவான் என்றால், பாவம் செய்ய நம்மை அழைப்பான், குற்றமற்றவர்களை கொலை செய்யும்படி, கொலை செய்வதற்கு நம்ம அழைப்பான், நாம் போகக்கூடாது. அது மட்டுமல்ல, பணத்தாசையை காட்டுவான். எப்படி?
அதிகமான கொள்ளை பொருள்களை நாம் சம்பாதிக்கலாம், விலை உயர்ந்த பொருட்களை நாம் வீட்டில் நாம் சேர்த்து கொள்ளலாம், வைர நகைகள் வாங்கலாம், பட்டு புடவைகள் வாங்கலாம், நிலங்கள் வாங்கலாம், நிறைய சொத்துக்களை வாங்கலாம், பங்களா வாங்கலாம், கார் வாங்கலாம், வசதியாய் வாழலாம், வா போகலாம் என்று பாவிகள் சொல்வார்கள். நாம் அந்த வார்த்தையை நம்பக்கூடாது. கொள்ளை பொருளினால் நம் வீடுகளை நிரப்புவோம், கொள்ளையடித்து நிரப்புவோம். அதாவது அவர்கள் பணம் சம்பாதிக்க அழைப்பது நேர்மையான வழியில் அல்ல, பாவ வழியில். பாவம் செய்து சுலபமாக பணம் சம்பாதித்து விடும் வழிகள், பாவமான வழிகள். நீ அநீதி செய்து, அநீதியாய் அக்கிரமமாய் பொய் சொல்லி ஏமாற்றி தந்திரமாய் பேசி நாம் சம்பாதிக்கலாம் வா என்று அழைப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் பேச்சை நாம் கேட்கக்கூடாது. அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்றால், எங்களோட பங்காளியாய் இரு, நீயும் நானும் நண்பர்களாய் இருப்போம், நாம் ஒருவருக்கொருவர் சகோதரர்களைப் போல இருப்போம், நாம் எல்லோருக்கும் நம்முடைய எல்லா பணமும் ஒட்டு மொத்தமாக இருக்கட்டும், நாம் எல்லாம் ஒரு குடும்பம் போல இருப்போம் வா என்று அழைப்பார்கள். அப்படி அவர்கள் உன்னை அழைத்தால் பிறரை கொன்று நல்லவர்களுக்கு கொடுமை செய்து நல்லவர்களை கொன்று வாழலாம், அதிக பணம் அக்கிரமமாய் பாவம் செய்து அதிக பணம் சம்பாதித்து விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி சந்தோஷமாய் வாழலாம் என்றெல்லாம் பாவிகள் நமக்கு நயந்து பேசி நம்மை மயக்கி பேசி அழைப்பார்கள். அப்படிப்பட்ட பேச்சுக்கு மயங்கி அவர்கள் பின் நாம் செல்லக்கூடாது. நம்ம எல்லோருக்கும் ஒரே பை இருக்கும், நம்ம எல்லோருக்கும் ஒரே பணமாய் இருக்கும், நாம் ஒன்றாய் இருக்கலாம் என்று அழைப்பார்கள். நாம் கூட போகக்கூடாது. அப்படி சொல்லுகிறவர்கள் இருந்தால் கொலை செய்வதற்கும் அநியாயமாய் பணம் சம்பாதிப்பதற்கும் தூண்டுகிற பாவிகள் இதையெல்லாம் செய்து என்னோடு கூட இரு என்று அழைத்தால் அவர்கள் வழியில் நடக்காமல் அவர்களை விட்டு விலகி நாம் பிரிந்து வந்துவிட வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் கூட நிற்க கூட கூடாது, அவர்களோடு இருக்கக்கூடாது, பிரிந்து வந்துவிட வேண்டும். அவர்களோடு நட்போ உறவோ இருக்கவே கூடாது. அவர்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாமல் விலகி வந்துவிட வேண்டும். அதுவே நம்முடைய பாதுகாப்பு. அப்படிப்பட்டவர்கள் கால்கள் பாவம் செய்து தீங்கு செய்ய, மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய, தீங்கு செய்ய ஓடும். தீங்கு செய்து ரத்தம் சிந்த தீவிரிக்கிறது. கொலை செய்ய அலைவார்கள், அவர்கள் கொன்று போடுவார்கள். கொலை செய்வது என்றால் பறவைகளையும் மிருகங்களையும் புசிப்பதல்ல. கொன்று புசிப்பது பாவம் அல்ல, அது கொலை அல்ல, அது சாப்பிடலாம், தவறில்லை. ஆனால் கொலை என்றால் மனித உயிரை கொல்வதுதான் கொலை. மனித உயிரை, குற்றம் இல்லாதவர்களை கொன்று போட்டு நாம் வாழலாம் என்று கூப்பிடுவார்கள். அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி வந்துவிடு, அவர்கள் பாதையில் செல்லாதே, அவர்களோடு சேராதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, எந்த வகையான ஒரு பறவை இருக்கிறது என்றால், வானத்தில் பறவைகள் பறக்கிறது. பறவைகளை பிடிக்க வேண்டும் உணவுக்காக வேட்டையாடி பறவைகளை வலை விரித்து பிடிப்பார்கள். அந்த வலையை காட்டில் தரையில் வந்து பரப்பி விட்டு, வலையை விரித்து விட்டு, அந்த வலையை மறைத்து விட்டு அதன் மேல் தானியங்களை போட்டு விடுவார்கள். பறவைகள் தானியங்களை சாப்பிட அந்த இடத்தில் வந்து உட்காரும் பொழுது வலையை இழுத்து அவர்கள் பிடித்து விடுவார்கள். இப்படி பறவைகளை பிரிக்கிற வலை பறவை இல்லாத போதுதான் போடுவார்கள். பறவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அதன் கண் முன்னே வலையை விரித்தால் அது வந்து அந்த வலையில் விழுமா? தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அது பறந்து ஓடி போகும். அந்த இடத்தில் அது இருக்காது, மனிதர்களிடமே சேராது. ஒரு பறவைக்கு இருக்கிற அறிவாவது நமக்கு இருக்க வேண்டும். இந்த சின்ன அறிவு கூட நாம் இல்லாமல் இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. பொல்லாப்பு செய்ய, தீமை செய்ய ஒருவன் அழைக்கிறான் என்றால், பாவம் செய்ய ஒருவன் நம்மை அழைத்தால் அவன் வார்த்தைக்கு செவி கொடுப்பது இந்த பறவைக்கு இருக்கிற அறிவு கூட இல்லாதவன் செய்கிற செயலா இருக்கிறது. நம் கண் முன்னே நம்மை கொலை செய்ய, நம்மை அழித்து போட அவன் சொல்லுகிறான். அதற்கு செவி கொடுத்து நாம் போகலாமா? நிச்சயம் போகக்கூடாது. ஏனென்றால் பாவிகள் நம்மை கொலை செய்யவும் அக்கிரமமாய் பணம் சம்பாதிக்கவும் என்னுடன் கூட வா என்று அழைக்கிறார்கள். நாம் அவர்களோடு போய் குற்றமற்றவர்களுக்கு தீங்கு செய்ய சொல்லுகிறார்கள். ஆனால் நாம் போகக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் தங்கள் பிராணனுக்கே ஒளி வைக்கிறார்கள். அவர்கள் செய்கிற செயல் அவர்களுக்கு அவர்களே, அதாவது தற்கொலை செய்வதற்கு சமம் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். அவர்கள் செய்வது பாவம். அதை தெரிந்து நாமும் கூட போய் அவர்களோடு பாவம் செய்யலாமா? அவர்கள் பாவத்திற்கு அவர்கள் தண்டனை அனுபவிக்கும் போது நாமும் அனுபவிக்க நேரிடும். ஒரு பறவைக்கு இருக்கிற அறிவாது இருந்தால், ஐயோ அவர்கள் பாவம் செய்கிறார்கள், நானும் போய் அதை செய்து நானும் பாவியாக மாட்டேன் என்று விலகிக் கொள்ள வேண்டும். பறவைக்கு இருக்கிற அறிவு கூட இல்லாமல் அவர்களோடு சேர்ந்து திரிந்தால் அழிந்து போக வேண்டியதுதான். புத்திசாலியாய் நடந்து கொள், ஞானம் அடைந்து கொள் என்று வேதம் சொல்லுகிறது. தீயவர்களோடு சேர்வது ஒரு முழு முட்டாள்தனம் என்று வேதம் சொல்லுகிறது. பாவிகளோடு, கொலை செய்கிறவர்களோடு, கர்த்தரை விட்டு மற்றவைகளை வணங்குகிறவர்களோடு, பத்து கட்டளைகளை மீறி வாழ்கிறவர்களோடு, பத்து கட்டளைகள் என்னவென்றே தெரியாமல் வாழ்கிறவர்களோடு சேர்ந்திருப்பது முழு முட்டாள்தனம், மதியீனமான செயல், புத்தியே இல்லாதவன் செய்கிற செயல் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் செயல்கள் அவர்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
அவர்களை அக்னி கடலில் கொண்டு போய் சேர்க்கும். அவர்களுடைய செயல்களினால் அவர்கள் முடிவு பரிதாபமாகும். அவர்கள் அழிவுக்கு நேராய் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய வழியை நாம் தெரிந்து கொள்ளக்கூடாது. அப்படிப்பட்டவர்களோடு நாம் சேர்ந்திருக்க கூடாது. புத்தியாய் பிழைத்து கொள்ள வேண்டும். பொருளாசை உள்ளவர்களுடைய வழி அதுதான். பொருளாசை, பண ஆசை உள்ளவர்கள் இப்படிதான் செய்வார்கள். நல்லோருக்கு தீமை செய்து அவர்களை கொல்ல நினைப்பார்கள். அக்கிரமமாய் பணம் சம்பாதிக்க நினைப்பார்கள். பணத்தாசைதான் காரணம். எந்த பாவத்தையும் செய்வார்கள் பணம் சம்பாதிப்பதற்காக. இப்படி செய்கிறவர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் உயிருக்கு அவர்களே தீமை செய்து கொள்ளுகிறார்கள். தன் உயிரை தானே எடுத்துக்கொள்வது போன்ற செயலை செய்கிறார்கள். அவர்கள் செயல்கள் அவர்களை கொன்று போடும். மிக கொடுமையான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். தன் கையை எடுத்து தானே தன் கண்ணில் குத்தி கொள்வது போன்ற செயல் இது என்று வேதம் சொல்லுகிறது. ஞானமானது வீதிகளில் இருந்து கூப்பிடுகிறது. ஞானமானது வெளியிலே நின்று சத்தமிடுகிறது, வீதிகளில் நின்று கூப்பிடுகிறது. ஞானம் கூப்பிடுகிறதாம். தெருவின் சந்துகளில் இருந்து கூப்பிடுகிறது, தெருவில் நின்று கூப்பிடுகிறது. அப்படி என்றால் எத்தனையோ கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு வீதிகளில் நின்று பிரசங்கம் செய்கிறார்கள். எத்தனை பேர் செய்கிறார்கள். இந்த இடத்தில் வீதிகளில் நின்று மட்டுமல்ல, வீதிகளிலும் சந்துகளிலும், ஏன் உங்கள் வீடுகளிலும் கூட இன்று செல்போன் மூலமாகவும் டிவி மூலமாகவும் வீட்டிற்குள் வந்தும் கூட கர்த்தருடைய பிள்ளைகள் உங்களுக்கு ஊழியம் செய்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தைகளை போதிக்கிறார்கள். அதுவே ஞானம். கர்த்தருடைய வார்த்தை தான் ஞானம். அதில் தான் ஞானம் இருக்கிறது. அப்படி சொல்லப்படும் அந்த ஞானத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகள் வீதிகளிலும் சந்துகளிலும் எங்கும் நமக்கு சொல்லப்படுகிறது. நம் வீடுகளில் சொல்லப்படுகிறது. நம் கைகளில் வைத்திருக்கிற செல்போனில் சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தை எங்கிருந்தும் வருகிறது. இதை கொண்டு வந்து கொடுப்பவர் கர்த்தரே நமக்கு. ஒளிமுக வாசலிலும், அதாவது ஒரு பட்டணத்தின் வாசலில் நின்று ஞானம் கூப்பிடுகிறது. பட்டணத்தின் சந்துகளில் கூப்பிடுகிறது, வீதிகளில் நின்று கூப்பிடுகிறது, தன் வார்த்தைகளை வசனித்து சொல்லுகிறது. இந்த மீடியாக்களை பயன்படுத்தி கர்த்தருடைய வார்த்தைகள் சொல்வதை தான் இந்த வேதவசனம் குறிப்பிட்டு சொல்லுகிறது. இப்படி எல்லா விதத்திலும் எத்தனை விதங்களில் மனிதர்களை காப்பாற்ற முடியுமோ அத்தனை விதங்களிலும் காப்பாற்றுவதற்கு கர்த்தர் தம் ஊழியக்காரர்களை அனுப்புகிறார். எந்த வார்த்தையையாவது கேட்டு யாருடைய ஊழியத்தின் நிமித்தமாவது என் ஜனங்கள் மனம் திரும்புவார்களா, இவர்களை நாம் மீட்டுக் கொள்ள முடியுமா என்று கர்த்தர் வாஞ்சையாய் காத்திருக்கிறார். ஆசையோடு தம் ஊழியர்களை அனுப்புகிறார். மனம் திரும்புங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். இப்படி பல விதங்களில் கர்த்தர் தம்முடைய வார்த்தையாகிய ஞானத்தை அனுப்பினாலும் அதை கேட்பார் யாரும் இல்லை. அதை பயன்படுத்திக் கொள்கிறவர்கள் எத்தனை பேர்? அறிவில்லாதவர்களே, பேதைகளே என்றால் அறிவில்லாதவர்கள். பேதைகளே, நீங்கள் பேதமையை விரும்புகிறீர்கள். அறிவில்லாதவர்கள் முட்டாள்தனத்தை தான் அவர்கள் விரும்புகிறார்கள். அதாவது சினிமா, தேவையற்ற மாயையான காரியங்கள், ஒரு டிவி சீரியல் போன்ற பயனற்ற விஷயங்கள் மேல் ஆசையாய் வெறியாய் அலைகிறார்கள். நிந்தனைக்காரரே, நீங்கள் நிந்தனையில் பிரியப்படுவதும் பிறரை நிந்திப்பது, எப்பொழுதும் மனம் நோக பேசுவது, வேதனைப்படுத்துவதே வேலையாய் இருப்பவர்கள் அதன் மேல் ஆசையாய் இருக்கிறார்களாம். அவர்களுக்கு அதில் ஒரு சுகம் கிடைக்கிறது. அதாவது முட்டாள்தனத்தை விரும்புவது அவர்களுக்கு அது ஒரு சந்தோஷமான செயல். ஒருத்தரை பிறரை நிந்திப்பது, பிறர் மனம் புண்பட பேசுவது, அது அவர்களுக்கு ஒரு சுகமான ஒரு காரியம், இன்பமான ஒரு செயலாய் இருக்கிறது, சந்தோஷமான செயலாய் இருக்கிறது அவர்களுக்கு. நிந்தனைக்காரருக்கு பிறரை நிந்திப்பது சந்தோஷம். மதியீனர்கள், புத்தி இல்லாதவர்கள் ஞானத்தை வெறுக்கிறார்கள், ஞானத்தை நேசிப்பதில்லை. ஞான ஞானமான காரியங்களை பேசினால் வெறுப்பா இருக்கும் அவர்களுக்கு, கசப்பா இருக்கும், பிடிக்காது. எதுவரைக்கும் இப்படி இருப்பீர்கள் என்று வேதம் கேட்கிறது. எதுவரைக்கும் இப்படி இருப்பீர்கள் என்று கர்த்தர் கேட்கிறார். அறிவில்லாதவர்களே, நீங்கள் முட்டாள்தனமான காரியங்களை எதுவரைக்கும் அதையே விரும்பி கொண்டிருப்பீர்கள்? பிறரை துன்பப்படுத்துவதையே ஏன் இப்படி எதுவரைக்கும், எத்தனை காலம் பிறரை துன்பப்படுத்துவதில் இன்பம் காண்பீர்கள்? இப்படி இருந்து கொண்டு புத்தி இல்லாமல் முட்டாள்தனமாய் வாழ்கிறவர்களே, உங்கள் மதியீனத்தை நீங்கள் எவ்வளவு நாள் நேசிப்பீர்கள் என்று கர்த்தர் கேட்கிறார். எத்தனை காலம் இப்படியே இருப்பீர்கள்? என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், நான் கண்டிக்கும் போது திருந்தி விடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் கண்டிக்கும் போது திருந்தி விடுங்கள், அது உங்களுக்கு நல்லது. அப்படி நீங்கள் திருந்தி விட்டால், நீங்கள் எத்தனை காலம் இப்படி இருந்தீர்கள், நான் இப்பொழுது கண்டிக்கிறேன், இப்பொழுது என் வார்த்தைகளை கேட்டு நீங்கள் திருந்தி விட்டால் என் ஆவியை நான் உங்களுக்கு தருவேன், பரிசுத்த ஆவியானவரை நான் உங்களுக்கு தருவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு அறிவிப்பேன். கர்த்தர் தம்முடைய வார்த்தையாகிய வேத வசனத்தை நமக்கு தெரிவிப்பார், நமக்கு சொல்லிக் கொடுப்பார். அப்பொழுது நாம் பாவத்துக்கு தப்பித்துக் கொள்ளலாம், தீமைக்கு தப்பித்துக் கொள்ளலாம், நல்வாழ்வு பெறலாம்.
ஆனால் நான் எவ்வளவு கூப்பிட்டும் நீங்களோ கேட்க மாட்டோம் என்கிறீர்கள். நான் கூப்பிட்டாலும் நீங்கள் கேட்பதில்லை. நான் கையை நீட்டினாலும் உங்களை தூக்கிவிட வேண்டும், இழுத்து கொள்ள வேண்டும் என்று நான் கையை நீட்டினாலும் என்னை கவனிப்பது கூட நீங்கள் இல்லை. என்னை நீங்கள் நோக்கி பார்ப்பதில்லை, என்னை கவனிப்பதில்லை, என் சொல்லை கேட்பதில்லை என்று கர்த்தர் வேதனைப்படுகிறார். என் ஆலோசனைகளை எல்லாம் நீங்கள் தள்ளினீர்கள். இப்படியாக கர்த்தர் நமக்கு வாய்ப்பு தருகிறார். அவர் தம்முடைய ஆலோசனையை கொடுத்து நம்மை காப்பாற்ற விரும்புகிறார். நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கேட்டு கர்த்தருடைய கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பினால் நாம் பாவத்துக்கு தப்பித்துக் கொள்ளலாம், தீமைக்கு நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம், அக்னி கடலில் இருந்து தப்பித்து பரலோகத்திற்கு சென்று விடலாம், கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளலாம். கொஞ்ச காலம் வாழ்கிற இந்த பூமியில் இருப்பவைகளை நினைத்து பார்க்காமல், இதையே உலகம், இதுவே வாழ்வு என்று இருக்காமல், இதை கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிப்போம். முட்டாள்தனமாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்து இந்த வாழ்க்கை கொஞ்ச நாள், இதில் இன்பமோ துன்பமோ பரிசுத்தமாய் வாழ்ந்து நித்திய ஜீவனை அடைய வேண்டியது என்பதே நோக்கமாய் இருக்க வேண்டும். அதுவே சிறந்தது. அதை புரிந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.